திருச்சிற்றம்பலம். அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். சென்ற வாரம் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை சிதம்பரம் நடராச பெருமானின் ஆலயத்தில் நமது திருக்கூட்டத்திற்கு உழவார திருப்பணி செய்யும் அற்புதமான ஒரு வாய்ப்பினை இறைவன் நமக்கு அளித்திருந்தார். இந்த உழவார திருப்பணியில் 360 அடியார்கள் கலந்து கொண்டு ஆனந்தமாக உழவார திருப்பணி செய்தார்கள். கிழக்கு கோபுர வாயிலில் நமது அடியார்கள் உழவார திருப்பணி மேற்கொண்டிருக்கும் அழகை பாருங்கள். 4 கோபுரத்திற்குள்ளும் வௌவால் புறா எச்சங்கள் மிகவும் அதிகமாக இருந்தது. 4 கோபுரத்தில் இருந்த அத்தனை அழுக்குகளையும் அடியார் பெருமக்கள் அகற்றி கோபுரத்தை சுத்தமாக தூய்மை செய்து கொடுத்தார்கள் நமது அடியார் பெருமக்கள். கோபுர சுற்றுப்பிரகாரம், ஆலய சுற்றுப்பிரகாரம் எல்லாவற்றிலும் உள்ள புற்களை, கற்களுக்கு இடையில் இருந்த புற்களை அற்புதமாக அகற்றி தூய்மை செய்து கொடுத்தார்கள். கோமுகி தீர்த்தம், ஆலயத்தில் உள்ள அனைத்து கோமுகி தீர்த்தத்தையும் அற்புதமான முறையில் சுத்தம் செய்து கொடுத்தார்கள். இறைவனின் பெரும் கருணையோடு பேரானந்தம் சிவானந்த பெருவாழ்வோடு நமது திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் இந்த உழவார திருப்பணியை இறைவனின் பெரும் கருணையோடு ஆனந்தமாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை இதோ நீங்களே கண்டு களித்து கொண்டிருக்கிறீர்கள். நமது அடியார் பெருமக்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 2 உழவார திருப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிறப்பு உழவாரம், ஒரு பெரிய உழவாரமாக செய்து கொண்டிருக்கிறோம். சிறப்பு உழவாரத்தில் ஒரு வாகனத்தில் அடியார்களை அழைத்து கொண்டு சென்று இந்த உழவார திருப்பணி செய்கிறோம். மாதாந்திர உழவாரத்தில் 5 முதல் 7 வாகனத்தில் அடியார்களை அழைத்து சென்று இந்த உழவார திருப்பணியை இறைவனின் பெரும் கருணையோடு நிறைவாக செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்கள் சலிப்பும் களைப்பும் இல்லாமல் பணி செய்வதற்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பதற்கு பொருளாதார நிதி பற்றாக்குறை உள்ளதால் இந்த காணொளியை காணும் அடியார்கள் ஒவ்வொருவரும் இந்த வங்கி கணக்கில், இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கில் தங்களால் முடிந்த சிறு சிறு நிதி பங்களிப்பினை நீங்களும் கொடுத்து நீங்களும் சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். தில்லை கூத்தபெருமானின் ஆலயத்தில் பணி செய்வதற்கு மா தவம் செய்திருக்க வேண்டும். அந்த தவத்தினை செய்த நமது அடியார்கள் அனைவருக்கும் இறைவன் இந்த கருணை வரத்தை அருளியிருந்தார். இந்த கருணையும் இந்த வரமும் கிடைக்கப்பட்ட நமது அடியார்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆனந்தமாக உழவார திருப்பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அற்புத காட்சியை நீங்களே கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அடியார்களும் மிகவும் மிகவும் ஆனந்தமாக கொளுத்தும் வெயிலிலும் அனைத்து கற்களும் சூடேறிவிட்டது, கால்கள் நிற்க முடியவில்லை. இருந்தாலும் இறைவன்பால் கொண்ட அன்பால் நமது அடியார்கள் அந்த உழவார திருப்பணியை அற்புதமான முறையில் செய்து கொடுத்தார்கள். வடக்கு கோபுரம் அருகில் நமது குருநாதர் மணிவாசக பெருமான் அமர்ந்திருந்த வடக்கு கோபுரம் அருகில் இருந்த அனைத்து புற்களையும் அகற்றி, அனைத்து குப்பைகளையும் அகற்றி ஆலயத்தை மொத்தமாக சுத்தமாக செய்து கொடுத்தார்கள் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு அடியார்கள். நமது உழவார திருப்பணி ஒவ்வொரு மாதமும் குருவருளும் திருவருளும் முன்னின்று அருள் செய்ய அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நீங்களே பாருங்கள், வடக்கு கோபுரம் அருகில் உள்ள நந்தவனத்தை நமது அடியார்கள் அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு அடியார்களின் விண்ணப்பங்களையும் இறைவன் ஏற்றுக்கொண்டு அவரவர்க்கு ஏற்ற வரத்தினை இறைவன் தந்து அருள வேண்டுமாய் இறைவன் திருவடியில் இந்த நேரத்தில் நாம் விண்ணப்பம் வைத்துக் கொள்கிறோம். என்னென்ன விண்ணப்பங்களை மனதில் கொண்டு அடியார்கள் இந்த உழவார திருப்பணியை ஆனந்தமாக செய்கிறார்களோ அத்தனை விண்ணப்பத்தையும் இறைவன் அப்படியே ஏற்று அவர்கள் கேட்கும் அந்த வரத்தினை தந்தருள வேண்டுமாய் நடராச பெருமானின் திருவடியில் நாம் அடியார்கள் ஒன்று கூடி இதை விண்ணப்பமாக வைக்கிறோம். அடியார் பெருமக்களின் ஒவ்வொரு விண்ணப்பங்களும் இறைவன் திருவடியில் சென்று சேர வேண்டுமாய் வேண்டியும் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள். நமது உழவார திருப்பணியில் நோக்கமே ஒவ்வொரு ஆலயமும் சுத்தமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை மாதம் 2 ஆலயத்தில் நமது உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் உழவார திருப்பணி அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்த காட்சியை நீங்களே பாருங்கள். கண்கொள்ளா காட்சி. எங்கு பார்த்தாலும் அடியார்கள், எங்கு பார்த்தாலும் தூய்மை பணி.
இந்த அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக உழவாரம் செய்வதற்கு தங்களால் முடிந்த நிதி பங்களிப்பினை கொடுத்து இந்த உழவார திருப்பணி திருக்கூட்டம் மென்மேலும் வளர்ந்து நிறைய ஆலயங்களில் உழவார திருப்பணி செய்வதற்கு அடியார் பெருமக்கள் உதவி செய்திட வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை நடராச பெருமானின் திருவடிகளாக நினைந்து பணிந்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். கோபுரத்தில் பறவைகளால் விழப்படும் விதைகளில் முளைத்து அந்த கோபுரத்தை பழுதடைய செய்யும் சின்ன சின்ன செடிகளை அற்புதமாக நமது அடியார்கள் அகற்றி கொடுத்தார்கள். மிகவும் பாதுகாப்பான முறையில் அமர்ந்து அதனை அகற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களே பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது அத்தனையும் இறைவன்பால் கொண்ட அன்பால் நடந்து கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்கள் யாரேனும் உழவார பணியில் கலந்து கொள்ள விரும்பினால் இந்த காணொளியில் வருகின்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தாங்கள் ஒவ்வொரு மாதமும் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்து கொண்ட அடியார்களுக்கு முன்னுரிமை உண்டு. இங்கே பாருங்கள், ஆலயத்தில் சுற்றுச்சுவர்களில் உள்ள அனைத்து அழுக்குகளையும் அகற்றி நமது குழந்தைகள் எவ்வாறு உழவார திருப்பணியை நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். மழலை செல்வங்களை பார்க்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. இதுபோல் நீங்களும் கலந்து கொண்டு இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவனின் பெரும் கருணை பெற வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் இந்த உழவார திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று விரும்பினால் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணியில் தாங்களும் இணைந்து கொண்டு நிரந்தர அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடையாள அட்டை பெற்ற அடியார்கள் ஒவ்வொரு மாதமும் உழவார திருப்பணியில் கலந்து கொள்ள வரும் பொழுது தங்களின் அடையாள அட்டையினை அணிந்து கொண்டு வர வேண்டுமாய் அடியார் பெருமக்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். வெயிலின் கொடுமை எவ்வளவாக இருந்தாலும் அது இறைவன் கொடுப்பதே என்ற ஆனந்தத்தோடு உழவார திருப்பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் நமது உழவார திருப்பணி அடியார்கள். தில்லையில் உழவார திருப்பணி செய்வதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும் என்று அடியார் பெருமக்கள் அனைவரும் ஆனந்தப்பட்டு கொண்டு இந்த உழவார திருப்பணியை செய்தார்கள். இறைவனின் பெரும் கருணையும் பேரானந்தமும் கிடைக்கப்பெற மாதவம் செய்திருக்க வேண்டும் என்று அடியார் பெருமக்கள் அனைவரும் சொல்லிக்கொண்டே ஆனந்தமாக இந்த உழவார திருப்பணியை செய்து கொடுத்தார்கள்.
எங்கு பார்த்தாலும் அடியார் திருக்கூட்டமாகவே இருந்தது. எங்கு பார்த்தாலும் உழவாரமாகவே இருந்தது. அந்த காட்சியை நேரில் காணும் பொழுது அற்புதமாக இருந்தது. அதனால்தான் அதை படம் பிடித்து இந்த காணொளியில் அடியார் பெருமக்கள் அனைவரும் கண்ணுற்று கண்டு இதுபோல நடக்கும் உழவார திருப்பணிக்கு நம்மளால் முடிந்த சிறு சிறு நிதி காணிக்கையும் பங்களிப்பையும் கொடுத்து மாதந்தோறும் நடக்கும் இந்த உழவார திருப்பணி இன்றும் இன்னும் சிறப்பாக நடைபெற உதவிட வேண்டுமாய் உங்களை பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். இங்கே பாருங்கள், கோமுகி தீர்த்தம் அடைத்து கொண்டு நீர் செல்ல வழி இல்லாமல் இருப்பதால் நமது அடியார்கள் அதனை எவ்வாறு அருமையாக கையாண்டு அதனை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். எத்தனை கோமுகி தீர்த்தம் இருந்தாலும் அத்தனை தீர்த்தத்தையும் சுத்தம் செய்வேன் என்று எங்களது அடியார்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இந்த அடியார் பெருமக்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது. இறைவன்பால் கொண்ட அன்பு மட்டுமே ஒன்று. அந்த அன்பும் சிவமும் எப்பொழுதும் அடியார் பெருமக்களோடு இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு இந்த உழவார திருப்பணியினை செம்மையான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் நடராச பெருமானின் திருவடியை என்னாலும் பணிந்து வணங்கி கொண்டே இருப்போம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள். இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த சிறு நிதி காணிக்கையினை நிதி பங்களிப்பினை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டு சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டும் என்று இறைவனின் திருவடியில் விண்ணப்பத்தினை வைத்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நடைபெறும் இந்த உழவார திருப்பணியில் அற்புதமாக அடியார்கள் கலந்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து நடராச பெருமானின் திருவடிகளாகவே நினைந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். அடியார் பெருமக்கள் அனைவரின் ஆனந்தமே திருச்சிற்றம்பலம் அறக்கட்டளை சிவனடியார்களின் நோக்கம். அனைவரும் வருக, சிவ ஆனந்த பெருவாழ்வு பெறுக. ஒன்று கூடுவோம், ஆலயத்தை தூய்மை செய்வோம், இறைவனின் அன்பை பெறுவோம். என்னாலும் இறைவன் திருவடியில் நிலைத்திருக்க ஒரே வழி உழவார திருப்பணி, உழவார திருப்பணி, சிவாலய உழவார திருப்பணி. திருச்சிற்றம்பலம்.